ஹாய் ஆல், இன்றைக்கி மஸ்கரனிக் ரிசெப்டாரோட டைப்ஸு, அதோட ஃபங்க்ஷன், அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். மஸ்கரனிக் ரிசெப்டார் வந்து cholinergic ரிசெப்டார்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து ஜிபிசிஆரோட டைப் தான். இது வந்து M1லேருந்து M5 வரைக்கும் இருக்குது. ஒரு சில புக்ஸில் இல்லைனா ஒரு சில இடத்துல வந்து M3 வரைக்கும் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் M5 வரைக்கும் இருக்குது. M1, M3, M5 இது வந்து ஸ்டிமுலேட் டைப், பாஸ்போலிபேஸ் அப்படிங்கிற என்சைமை ஸ்டிமுலேட் பண்ணுது. M2, M4 இது ரெண்டும் இன்ஹிபிட் ஃபங்க்ஷனை பண்ணுது. அடினைலில் சைக்ளேஸ் அப்படிங்கிற என்சைமை M2, M4 inhibit பண்ணுது. இப்போ நம்ம இதில் ஏதாவது ஒன்று ஞாபகம் வச்சுக்கிட்டாவே இன்னொன்று ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஞாபகம் இருக்கும். ஏன்னா Mcqs type தானே. ஒன்று ஸ்ட்ராங்காக நமக்கு ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒமிட் பண்ணிட்டு கரெக்ட் ஆன்சர் நம்மளால் செலக்ட் பண்ண முடியும். இப்போ சைக்ளேஸ் அப்படின்னு வருது, அப்போ சைக்கிளை ஞாபகம் வச்சுக்கோங்க. சைக்கிளுக்கு ரெண்டு வீல், ஸோ ரெட்டப்படையில் வர M2, M4 அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ M1 வந்து லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். சிஎன்எஸ்ல இருக்குது, கேஸ்ட்ரிக்கில், பெரட்டல் செல்ஸில் இருக்குது, சலைவரி கிளாண்டில் இருக்குது. சிஎன்எஸ்ல பிரெயினில் நியோகார்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இருக்குது. M2 இது ஹார்ட்டில் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. ஏற்கனவே என்ன பார்த்தோம்? பீட்டா 1 ஏற்கனவே ஹார்ட்டில் இருக்குது. பீட்டா 1ஓட வேலை என்ன? எல்லாத்தையுமே அதிகப்படுத்துறது. ஹார்ட் ரேட்டு, பிபி இதை எல்லாமே அதிகப்படுத்துறது. அதோட ஒர்க் என்ன? கன்ட்ராக்ஷன். இப்போ M2 என்ன பண்ணும்? அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக செயல்படும், ரிலாக்ஸேஷன் ஆக்கும், வாசோ டைலேஷன் ஆக்கும். அப்போ பிளட் ஃப்ளோ ரொம்ப ஈஸியாக இருக்கும், பிபி குறையும், ஹார்ட் ரேட் குறையும். பீட்டா பிளாக்கர்ஸ் ட்ரக்ஸ் கொடுத்தோம்னா இதான் நடக்கும். M1 வந்து பிரெயினில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் இருக்கும். ஆனால் M2 வந்து ஹார்ட்லேயும் இருக்கும். அடுத்தது பிரெயினில் மேக்ஸிமம் பார்ட்டு M2 தான் இருக்கும். அந்த M2ஓட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தாக்க learning, memory, sleeping, walking, attention, motor control இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் M2 help பண்ணுது. அடுத்து M3யில் கிளாண்டு, ஸ்மூத் மசில். ஆக்சுவலாக ஸ்மூத் மசிலில் வந்து ப்ரோங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷன் எஃபெக்டை கொடுக்கும் M3. இதை மூணையும் cholinergic ரிசெப்டார்னு சொல்லுவாங்க. இந்த மூணுமே எங்கே இருக்கும்? M1, M2, M3 இருக்கும். வாஸ்குலார் எண்டோதீலியல் செல்ஸ் அப்படிங்கிற இடத்துல இந்த மூணுமே இருக்கும். இந்த பிக்சரில் இருக்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். பட் ஆனால் எம்சிக்யூஸில் ஒன்றே ஒன்று கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த IP3DAGன்னு சொல்கிறாங்கல்ல, இது வந்து M1, M3, M5ல பாத்வேவாக ஒர்க் ஆகுது. ஸோ அப்போ வந்து ip3dag எந்த ரிசெப்டாரில் பாத்வேவாக ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படின்னாக்கா சைக்கிளிக் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்தாவே, சைக்கிள் அப்படின்னாவே ரெண்டு வீல், அப்போ M2, M4 ரெட்டப்படையில் வரனால அப்படி ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். இதிலிருந்து அந்த எம்சிக்யூஸை ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ IP3 அப்படின்னா அதில் ஒற்றைப்படை நம்பர் வருது. ஸோ அப்போ M1, M3, M5. அடுத்தது இந்த பக்கம் வந்து சைக்கிளிக் ஏஎம்பின்னு வருது, அதில் சைக்கிள் வந்துருச்சு. ஸோ அப்போ M2 and M4 அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பிக்கில் GQ, GIன்னு இருக்குல்ல, GIனா இன்ஹிபிட்டு, GQனா எக்ஸிடேஷன், GSன்னா ஸ்டிமுலேட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த GQவும் ஸ்டிமுலேட் ரிசெப்டாரோட ஒரு டைப் தான். இதெல்லாம் ஏன் காமிச்சிருக்கேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து எம்சிக்யூஸில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இதில் கொலினர்ஜிக்கு ஆண்டகோனிஸ்ட்டு, ஆன்டி மஸ்கரானிக் ஏஜென்ட்டோட Clasification இருக்குது. ரெண்டு ஒன்று தான்.
Thank you all. Next வீடியோவில் பார்ப்போம்.